வேளாண்மை பற்றிய ஓர் சிறிய பார்வை. நாடோடிகளாக திரிந்தவர்களில் சிலர் விவசாயம் செய்ய துவங்கினர். மற்ற விவசாயம் செய்யாத நாடோடிகள் மற்றும் விலங்குகளிடமிருந்து பயிர்களை பாதுகாக்க வேண்டும் என்றால் வேலி அமைத்து பாதுகாத்தால் மட்டும்தான் பயிர்களை பாதுகாக்க முடியும். வேலி கட்டி ஆளுமை செய்ததால் தான் வேளாண்மையானது. வேளாண்மை என்ற சொல்லில் இருந்து வந்ததுதான் விவசாயம் என்ற சொல். வேலி அமைத்து பாதுகாக்கப்பட்ட நிலம் வேளாண் நிலமானது. வேளாண் நிலம் விளைநிலமானது. விளைநிலத்தில் விளைந்த பயிர் விளைச்சலானது. விளைச்சலுக்கு விலை வைத்தவர் விவசாயி ஆனார். விவசாயி செய்யும் தொழில் விவசாயமானது. விலை வைக்கும் ஆயி என்பது விலை ஆயி என்று மருவி விவசாயி ஆனது. விவசாயத்தை